Hello everyone, good morning. இன்றைக்கி என்ன டேன், என் டே எப்படி போச்சுன்னு பார்க்க போகிறீங்க. மார்னிங் எழுந்து இதுதான் என்னோடய ஃபஸ்ட் வேலை. தெரு பெருக்கிட்டு கோலம் போட்டு நெக்ஸ்ட் இன்றைக்கி ஏடு சேர்ந்துருச்சு, வெண்ணெய் காசலான்னு எடுத்தேன். ஒரு ஈஸி ட்ரிக் என்னென்னா, நான் வந்து ஏடை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் டெய்லி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஒரு 10 டேஸ் 1 வீக் வரைக்கும் ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கூலிங்காக இருக்கும்போது அதை மிக்சியில் எடுத்து போட்டு நல்லா அடித்தோன்னு வச்சுக்கோங்க. பல்ஸ் மோட்லேயே அடிங்க. நல்லா பல்ஸ் மோடில் அடித்தாலே வெண்ணெய் நல்லா மேலே வந்துடும். கூலிங்காக இருக்கணும் ஏடு. அப்போது நம்ம தேவையான அளவுக்கு ஜாரில் தண்ணி ஊற்றிக்கிட்டு பல்ஸ் மோடில் அடித்தாலே வெண்ணெய் வந்துடும். என்னால் அதை வீடியோ எடுக்க முடியல. இப்போ நான் இந்த மாதிரி கிண்ணத்தில், அடி கனமான இருக்க கிண்ணத்தில் வந்து வெண்ணெயை வந்து போட்டுடுவேன். உடனே நான் நெய் காசி வச்சுருவேன். முக்கால்வாசி நான் 10 டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி தான் வெண்ணெய் எடுப்பேன். ஈஸி மெத்தட் இது தான். பல்ஸ் மோடில் போட்டாலே கூலிங்காக இருக்கும்போது வெண்ணெய் வந்துடும். வெண்ணெயை வந்து அடி கனமான இருக்க பாத்திரத்தில் போட்டு இந்த கூட இருக்க எக்ஸ்ட்ராக்ட் வந்து இருக்கக்கூடாது, அது நல்லா இழுத்துடுங்க. இழுத்துட்டு இந்த வெண்ணெயை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு காச ஆரம்பிச்சிருங்க. அடி பிடிக்கக்கூடாது. அதனால் வந்து அப்பப்போ கைவிடாமல் காசிட்டே இருங்க. சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் நெய் காசும்போது அந்த கேழ்வரகு மாவு போட்டு கீரை போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அந்த நெய் காசின பாத்திரத்தில் போட்டு கொடுக்க அதை சாப்பிட்றதுக்கு நாங்கள்லாம் சண்டை போடுவோம் பாரு, அப்படி சண்டை போடுவோம். அதெல்லாம் ஒரு பழைய ஞாபகம்தான். இப்போல்லாம் எங்கே காசுனா அப்படியே எடுத்து வச்சிடுறோம். அதில் எங்கே அதெல்லாம் செய்கிறோம். இது காசுறதே தான் பெரிய வேலையாக யோசிக்கிறோமே இந்த காலத்தில். அதனால் அதெல்லாம் செய்யறதில்ல. ஆனால் நான் எப்போவுமே வீட்டில் தான் நெய் காசுவேன். வாங்குகிற ஏடை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தான் காசுவேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். ஏடு காலியாகிறதுக்கும் நான் நெய் யூஸ் பண்ணி காலியாகிறதுக்கும் சரியாக இருக்கும். நான் மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் கீ குடிப்பேன். என் பொண்ணுக்கும் கீ ரொம்ப பிடிக்கும். அவளும் நிறைய எடுத்துப்பாள். மற்ற யாரும் எங்கள் வீட்டில் அவ்வளோவா நெய் சாப்பிட மாட்டாங்க. நானும் என் பொண்ணும் தான். இது மாதிரி தான் அப்பப்போ கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இந்த மாதிரி பொங்கி வந்துகிட்டே இருக்கும். அதனால் கிளறிட்டே இருங்க. இப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா, அவ்வளோதான். இதோட வந்து கேஸ் ஸ்டவ்வு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி நுரை வர ஸ்டேஜில் வந்து மேலே கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் சூப்பராக நெய் காசுவார் தெரியுமா? அவ்வளோ அழகாக பண்ணுவார். அப்போ அவரை பார்த்து தான் நிறைய இதெல்லாம் கற்றுக்கிட்டேன் நான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நெய் காசுறதுக்கு. இன்றைக்கி வந்து நான் மிளகாத்தூள் அரைக்கலான்னு சொல்லிட்டு வெயிலில் காய வச்சுருக்கேன். நான் வந்து 2 கிலோ தனியா, 1.5 கிலோ மிளகா, கொம்பு மஞ்சள் 200 கிராம், அப்புறம் வந்து சின்ன டம்ளர் 100 டம்ளர் நினைக்கிறேன், அது டம்ளரில் அளவு, ஒரு புடி மிளகு, 1.5 புடிக்கு ஜீரகம், கொஞ்சம் காய வச்ச நிழல்லே காய வச்ச கருவேப்பிலை, ஒரு 100 துவரம்பருப்பு இதை வந்து நாங்கள் கூட போட்டு அரைப்போம். இது எங்கள் மாமியார் இப்படி தான் அரைப்பாங்க. நான் அதனால் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் எந்த மெத்தடில் வேணுன்னா கூட அரைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படி தான் நாங்கள் வீட்லேயும் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருவோம். காலி ஆகிறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இதே மாதிரியே காய வச்சு அரைச்சி வச்சுருவேன். இப்போ மிஷினுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். காய வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொட்டி வச்சுட்டேன். மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம் வீட்டுக்கு. நான் வந்து சத்து மாவு, நலங்கு மாவுலாம் கூட மிஷினில் கொடுத்து அரைப்பேன். அதெல்லாம் அப்புறம் அப்புறம் எப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து மசாலா பூரி. நான் வந்து அந்த ரெசிப்பியை வீடியோ எடுக்க முடியல. தன்வி ரொம்ப கேட்டுட்டு அழுதுட்டு இருந்தா. அதனால் அவள் எப்படி சாப்பிட்றா பாருங்களேன். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பானிபூரியும் பிடிக்கும், மசாலா பூரியும் பிடிக்கும். நான் ரெண்டுமே வீட்டில் தான் செய்வேன், வெளியே செய்ய மாட்டேன். என் மாமனாருக்கு பானிபூரி நான் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அப்பப்போ வீட்டில் செய்வேன். கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். என் நாத்தனார்லாம் சூப்பராக செய்வாங்க. நான் அவங்கக்கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன் இதை. இன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் போச்சு காய்ஸ். மகிழ்ச்சி, பாய்.